நரேந்திர தாமோதர தாஸை பார்த்து a rasa, ஆமாங்க நம்ம நீலகிரி எம்பி a rasa ஒரே ஒரு வார்த்தை தான் கேட்டாரு. நைட்டெல்லாம் தூங்கலையாம் நம்ம ஐம்பத்தாறு இன்ச்சு எங்கே எங்கே அழுதுருக்கிறாருன்னு நம்பத்தகுந்த வட்டாரங்கள் செய்திகளை தெரிவிக்கின்றன. ஆனா ஆ ராசாவும் அப்படி கேட்டிருக்க கூடாதுதான். ஏன்னா நான் வந்து ஒரு அவதாரம், நான் வந்து ஒரு கடவுள், கடவுளின் அவதாரம் அப்படின்னு நம்ம நரேந்திர தாமோதர தாஸ் சொல்லிக்கிட்டு இருக்காரு இல்லையா? இவர் என்ன பண்ணிட்டாரு, கடவுளை பார்த்து அப்படி ஒரு கேள்வியை கேட்டார் a rasa. என்ன கேட்டாரு அப்படிங்கிறத வீடியோவுக்குள்ள பார்க்க இருக்கிறோம். அதை எங்கிருந்து இந்த வீடியோ நான் பேசுறேங்கிறது இருக்குல்ல, அது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். a rasa எழுப்பி அந்த கேள்வி எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது, அந்த கேள்வியை பற்றி தமிழ் கேள்வியில நான் பேசுற இடம் இருக்குல்ல, எஸ் எனக்கு பின்னாடி பாருங்க, இது புரட்சியாளர் டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கர் லண்டனில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி இரண்டு ஆண்டுகளில் அவர் லண்டன் வந்த பொழுது வாழ்ந்த வீடு இது. இப்பொழுது அம்பேத்கருடைய நினைவு இல்லமாக, அவருடைய நினைவை போற்றக்கூடிய விதத்துல வந்து இங்கே பராமரிக்கப்பட்டு வந்து கொண்டிருக்கிறது. அந்த வீட்டு முன்னாடி நின்றுதான் இந்த வீடியோ பதிவு பண்ணாலும் நரேந்திர தாமோதர தாஸை பற்றி எழுப்பிய கேள்வியை தமிழ் கேள்வியில் பேசுவது பெருமகிழ்ச்சி. வீடியோவுக்குள் செல்வோம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், senthil vel veechu. நான் வந்து சாதாரணமா பிறக்கலைங்க. நான் இல்லை, நான் நான் எங்க அம்மா வயிற்றுல தான் பிறந்தேன் கஷ்டப்பட்டு. ஆமா, எங்க அம்மா என்னை பெற்று வளர்த்து ஆளாக்குனாங்க. நரேந்திர தாமோதர தாஸ் வந்து அப்படி பிறக்கலைன்னு அவர் சொல்லிட்டார், நம்ம சொல்லல, அவர் சொல்லிட்டார். ஆனா ரொம்ப கிளவர் அவர். எப்ப சொன்னாருன்னு கேட்டீங்கன்னா, அவங்க அம்மா இறந்த பிறகு சொன்னார். ஏன்னா அம்மா உயிரோட இருக்கும்போது அவர் சொல்லியிருந்தாருன்னு வைங்க, அவங்க அம்மா என்ன செஞ்சிருப்பாங்க, இங்க வா, உன்னை கஷ்டப்பட்டு பெத்து வளர்த்து ஆளாக்கி விட்டதுன்னா நீ வந்து பயாலஜிக்கலாக பிறக்கலைன்னு சொல்றியா அப்படின்னு தாய் தன்னுடைய மகனை கண்டிப்பாக அந்த தாய் கண்டித்திருப்பார். அதனால அவங்க அம்மா இறந்த பிறகு அவர் என்ன சொல்றாரு, நான் பயாலஜிக்கலா பிறக்கல, நான் வந்து பரமாத்மா மூலம் அனுப்பப்பட்டவன், நான் ஒரு அவதாரம் அப்படின்ட்டாரு. இப்ப அந்த அவதாரத்தை பற்றி, அந்த அவதாரத்துக்கு சேதாரம் வந்திருக்கு. ஆஹ் அவதாரத்தை சேதாரப்படுத்தியது யார் அப்படின்னா நம்ம a rasa. நாடாளுமன்றத்துல நாடாளுமன்ற பதினெட்டாவது மக்களவை கூட்டத்தோடு தொடங்கி இருக்கு இல்லையா, a rasa ஒரு கேள்வி கேட்கிறாரு. இதெல்லாம் இருக்கட்டும், நீங்க கடவுள்னு சொல்லிக்கிங்க, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, கடவுள் கடவுள் அவதாரம்னு சொல்றீங்களே, அதுக்கான குவாலிஃபிகேஷன் ஏதாவது இருக்குதா, அதுக்கான தகுதி ஏதாவது இருக்குதா அப்படின்னா, கடவுள் என்று சொல்வதற்கு உங்களுக்கு ஏதேனும் ஒரு குறைந்தபட்ச தகுதி இருக்கிறதா அப்படின்னு நாடாளுமன்றத்துல கேட்ட உடனே நரேந்திர தாமோதரதாஸ் வந்து என் கிரகம் நான் எங்க எப்படி இருந்தவர் பத்து வருஷத்துல அப்படின்னு அமித்ஷாவை பார்த்து சொன்னதா கேள்வி. அமித்ஷாவிட சொல்லியிருப்பார்ல, பத்து ஆண்டுகள் நான் எப்படி இருந்தேன், யாரையாவது மதிச்சனா, யாருக்காவது பதில் சொன்னனா, ஆனா பாருங்க இப்படி ஆயிப்போச்சே அப்படின்னு கதறி அழுதிருக்கிறார். இதுல a rasa இன்னொன்னு சொன்னார். அத பாபா சாஹேப் அம்பேத்கரினுடைய வாழ்ந்த இந்த வீட்டின் முன் சொல்வது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குது. a rasa பேசுகின்ற போது ஒரு வார்த்தை சொல்றார், நான் ஒரு பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவன், எஸ் தலித் சமூகத்தை சேர்ந்தவன். எங்க அப்பா வந்து பெரிய இதெல்லாம் கிடையாது. ஆனால் நான் இன்றைக்கு என் தாத்தா வந்து ஒரு பெரிய இவரெல்லாம் இல்லை, ஆனால் நான் இன்னைக்கு இந்த மக்களவையில் ராகுல் காந்தியின் பக்கத்தில் நின்று இந்த நாட்டினுடைய தலைமை அமைச்சர் நரேந்திர தாமோதர தாஸை எதிர்த்து கேள்விகள் கேட்டுக் கொண்டிருக்கிறேன் என்று சொன்னால் இது யாரால் சாத்தியமானது? தந்தை பெரியாரால், டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கர் உள்ளிட்ட தலைவர்களால் இது சாத்தியமாயிற்று என்று அவர் பேசுகிறார். அவருடைய மகள் அவருடைய மேல் படிப்பு பட்டப்படிப்புக்காக லண்டனில் வந்து ப படிச்சு முடிச்சிட்டாங்க. அன்பு தோழர் ஆராசாவின் மகள். அவர் அதை குறிப்பிடுறாரு, எவ்வளவு பெருமையா குறிப்பிடுறாரு. இதற்கு காரணம் அன்றைக்கு நம்முடைய தலைவர்கள் பட்ட கஷ்டங்கள், அவர்கள் சந்தித்த, அவர்கள் சுமந்த சிலுவைகள் என்று a rasa சொல்லுகிறார். சோ அது ரொம்ப பெருமையா இருக்கு இன்னைக்கு. அது வந்து கோயின்சிடண்டா வந்து நான் வந்து அம்பேத்கர் லண்டனில் வாழ்ந்த இல்லத்தின் முன் நின்று a rasa வந்து அதை பேசியதை இங்க நினைவுபடுத்துவது. அதுல ரொம்ப முக்கியமா இன்னொன்னு சொல்றாரு, இது இதுதான் சமூக நீதி, இதுதான் திராவிட கொள்கை, இது இந்தியா முழுமைக்கும் பரவட்டும் என்று a rasa பேசுகிறார். நீங்க அவர் பேசுன அந்த பேச்சோட ஒரு சிறு வீடியோ இருக்குது, நீங்க அதை பாருங்க, சூப்பரா இருக்கும். அதன் பிறகு இன்னொருத்தர் பேசியிருக்காரு, அவர் என்ன பேசினாரு, அவரும் மோடியை ஓட ஓட விட்டுருக்கிறாங்க கேள்வி கணைகளால். அவர் யாருங்கிறதையும் பார்க்கலாம். இப்போ a rasa video
We want to celebrate our religion, provided it should give equal opportunity to everybody. That's all. We are not against God. If you say love is the God, if you say fraternity is the God, if you say something, humanity is God, yes, we want to see. Even we are ready to accept Modi as a God man, provided you should be having such a qualification. The problem is you are having no such qualification, we cannot believe it.
பாத்துட்டீங்களா? இப்ப இன்னொருத்தர், அவர் யாருன்னா mahiva moitra, உங்களுக்கு தெரியும், மேற்குவங்க மாநில எம்பி. அவர் வந்து சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க போன முறை நாடாளுமன்றத்துல. அவர் வந்து நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியிலிருந்து நீக்கம் செய்யப்பட்டார். அவர் கேள்வி கேட்ட ஒரே பாவத்துக்காக, கேள்வி கேட்டதற்காக அநியாயமாக அவர் மீது பழி சுமத்தி அவர் வந்து கடுமையா கேள்வி கேட்பார். பிஜேபியும் மோடியும் பதவியில இருந்தா தானே கேள்வி கேட்பீங்க, எம்பியா இருந்தா தானே கேள்வி கேட்பீங்கன்னு அவங்க எம்பி பதவியை பறித்தார்கள். அந்த மஹுவா மொய்த்ரா மீண்டும் வெற்றி பெற்று தேர்தலில் மக்களை சந்தித்து மக்களை சந்தித்து மக்களை சந்தித்து அப்படின்னு மூணு வாட்டி அழுத்தமா ஏன் சொல்றேன் தெரியுமா? நிர்மலா சீதாராமனுக்கு புரியணுங்கிறதுக்காக சொல்றேன். அருமை அருமை சகோதரி நிர்மலா சீதாராமன் அவர்களே, மக்களை சந்தித்து mahiva moitra வந்திருக்கிறார். வந்து நாடாளுமன்றத்துல இன்னைக்கு எழுப்பிய கேள்வி இருக்குல்ல, கர்ஜனை தான் சொல்லணும். அப்படி ஒரு பேச்சு அது. அதோட ஒரு சிறு பகுதி இருக்கு, அதை பாருங்க. சு வெங்கடேசன் ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார், அதையும் நான் உங்களுக்கு பேசுறேன். இப்ப mahiva moitra வீடியோ பாருங்க.
The Sengol is a, is a uh, symbol of the supreme authority of a monarch. It has no place in the temple of a constitutional democracy. But Honorable Speaker, sir, it is understandable why this happened, because the B J P has still not understood that their three hundred and three brute majority, their Rajtantra, has been reduced to a two hundred and forty seat minority by the Loktantra. They are still living in the world of the Sengol.
பாத்துட்டீங்களா? ஸோ mahiva moitra எழுப்பக்கூடிய கேள்வி, செங்கோலை நீங்க வைக்கிறீங்களே, இது என்ன மன்னராட்சியா முடியாட்சியா?
மக்களாட்சி நீங்க என்ன நினைச்சிருக்கீங்க? நீங்க வச்சதான் சட்டம் நினைச்சிட்டு இருக்கீங்களா என்று கேட்கிறார். யா, நீங்க நாடாளுமன்றத்துல எதிர்கட்சி உறுப்பினர்கள் ஒவ்வொருவரும் எழுப்பிய கேள்விகளுக்கு பதில் சொல்ல திராணி இல்லாமல் இன்றைக்கு பாஜக திகைத்து நிற்கிறது. இன்னைக்கு வந்து நரேந்திர தாமோதர தாஸ் அவர்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு ஐடியா கொடுத்திருக்கிறார், ராகுல் காந்தி போல் நீங்கள் நடந்து கொள்ளாதீர்கள் அப்படின்னு. நான் கூட தான் vel veechu கார்ல சொன்னேன், ஆமாமா ராகுல் காந்தி போல நடந்து கொள்ளாதீர்கள், நாகரிகமாக நடந்து கொள்ளாதீர்கள், பாஜக எம்பிக்களே அறிவுபூர்வமாக வாதங்களை வைக்காதீர்கள் அப்படின்னு சொல்றீங்களா மரியாதைக்குரிய நம்முடைய பிரதமர் அவர்களே, அப்படி ஏதாவது அட்வைஸ் பண்றீங்களான்னு கேட்டேன். சோ நீங்க ராகுல் காந்தி மாதிரி நடந்துக்காதீங்கன்னா என்ன அர்த்தம்? அதுக்கு அதான் அர்த்தம். நீங்க இதே நாடாளுமன்றத்தில் பாஜகவினர் கடந்த நாடாளுமன்ற இதற்கு முன்பு பதினேழாவது மக்களவையில் அவர்கள் எதிர்கட்சிகளை பார்த்து கேட்ட கேள்வி இருக்குல்ல, அவ்வளவு அபத்தமான அசிங்கமான கேவலமான கேள்விகள் எல்லாம் கேட்டிருக்காங்க. ராகுல் காந்தியோ எதிர்கட்சியினரோ அப்படி பேசல. இன்னைக்கு ராகுல் காந்தி நியாயமா எழுப்பிய ஒரு கேள்வியை அவை குறிப்பிலிருந்து நீக்கி இருக்கிறீர்கள். அவை குறிப்பிலிருந்து அவருடைய பேச்சை நீக்கிட்டு அவர் சொல்லாததை சொன்னதா போய் சொல்றீங்க. என்ன நியாயம்? அவர் சொன்னதா போய்ங்க அவை குறிப்பில். அப்ப அவை குறிப்பிலிருந்து அது நீக்கப்படுகிறது. அவை குறிப்பிலிருந்து நீக்கப்பட்டவற்றை பற்றி நாம் பொது வழியில பேச முடியாது, இங்க பேசக்கூடாது. அப்ப அப்ப நீங்க பாருங்க, திருப்பி இவங்க என்ன பண்றாங்கன்னா, நம் நாம பேசிய உண்மைகளை நீக்கி விட்டுட்டு நாம பேசாத பேசுனதா சொல்றாங்க. ஏன் நான் அதை பேசல அப்படின்னு சொல்றதுக்கு நான் இதைத்தான் பேசுறேன்னு சொல்லணும்னா சொல்லக்கூடாது, சட்டம். என்ன என்ன நியாயம் இது? எந்த ஊர் நியாயம்? ரைட், இது ஒரு பக்கம். இப்ப நம்முடைய மதுரை நாடாளுமன்ற உறுப்பினர் சு வெங்கடேசன் அவர் ஒரு பக்கம் ஏறி ஆடி இருக்காரு. அவர் என்ன சொல்றாரு, உங்களுக்கு ஓட்டு விழலைன்னா நீங்க சாமியவே கைவிட்டுருவீங்க. ஆமா, என்ன நீங்க ராமர் ராமர் ராமர், நீங்க ராமர் கை விட்டுட்டாரு, அயோத்தியில நீங்க தோக்குறீங்க. அயோத்தியில தோத்த உடனே டக்குன்னு இப்ப என்ன செஞ்சிட்டாரு, ஒடிசால ஜெய் ஜெகநாத்னு சொல்லி மோடி இப்ப நடந்த கூட்டங்கள் எல்லாம் ஜெய் ஜெகநாத்னு பேசுறாரு. ஆஹ் சு வெங்கடேசன் சொல்றாரு, நீங்க இவ்வளவு நாள் ஜெய் ஸ்ரீராம் சொன்னீங்க, அயோத்தியில ராமர் உங்களை கை விட்டுட்டாரு, கைவிட்ட உடனே நீங்க என்ன செய்றீங்க, ஜெய் ஜெகநாத்னு. அப்போ நீங்க சாமியவே என்ன செய்றீங்க, கைவிட்டு விடுகிறீர்கள் அப்படின்னு இன்னைக்கு சு வெங்கடேசன் அவரு பேசுறாரு. இப்படி ஒவ்வொரு எம்பிக்களும் நாடாளுமன்றத்துல உம் நேத்து ராகுல் காந்தி கேட்ட கேள்வி என்ன, அவர் வந்து ஒண்ணு சொல்றாரு, நீங்க வந்து ஹிந்து மதம் வன்முறையை ஆதரிக்காது அப்படின்னு அவர் சொல்றாரு. சொல்லிட்டு நீங்க வந்து வன்முறையை ஆதரிக்கிறீங்க, சகிப்புத்தன்மை உங்ககிட்ட இல்ல அப்படின்னு சொன்னதை நீங்க ஒட்டுமொத்த ஹிந்துக்களையும் சொன்னதாக இன்றைக்கு வந்து அமைச்சர்கள் முதல் உம் ஒன்றிய அமைச்சர்கள் முதல் எல்லாரும் அவர் சொல்லாத சொன்னதா வந்து திரித்து பரப்புகிறீர்களே தவிர, நாடாளுமன்றத்தில் எதிர்கட்சிகள் அன்பு சகோதரர் a rasa அவர்கள் எழுப்பிய கேள்வியாக இருக்கட்டும், mahiva moitra எழுப்பிய கேள்வியாக இருக்கட்டும், ராகுல் காந்தி எழுப்பிய கேள்வியாக இருக்கட்டும், சு வெங்கடேசன் எழுப்பிய கேள்வியாக இருக்கட்டும், இன்ன பிற நாடாளுமன்ற மக்களவை உறுப்பினர்கள் எழுப்பிய கேள்விகளாக இருக்கட்டும், இது எதற்கும் உங்களுக்கு என்ன செய்ய திராணி இல்லை, பதில் சொல்ல திராணியற்று இன்றைக்கு மைனாரிட்டி தேஜாக்கு அரசு, தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு இன்றைக்கு திகைத்து நிற்கிறது என்பதுதான் உண்மை. அதான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். நிறைவா ஒன்று சொல்லிடுறேன், வெளியில நின்று பேசக்கூட முடியல, கிளைமேட்டு இதுதான் சம்மராங்க. எனக்கு சம்மரே குளிருது அப்படின்னா குளிர் எப்படி இருக்குன்னு பாருங்க இங்க. ஸோ அவ்வளோ சில்னஸ் இருக்குது. நிறைவா ஒன்று சொல்லிடுறேன், நாற்பது எம்பிக்கள் ஜெயிச்சு என்னப்பா பண்ண போறீங்க, கேண்டீன்ல போய் வடை சாப்பிட போகிறீர்களா அப்படின்னு கேட்டாங்க. வாயால் வடை சுட்ட ஒருவரை ஓட ஓட விரட்டி கொண்டிருக்கிறார்கள் நாற்பது எம்பிக்களும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். நிறைவு செய்கின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். தமிழ் கேள்வியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் ஆதரவை தாருங்கள். நன்றி.